வணக்கம் காய்ஸ், இது கவிதாவா யூடியூப் சேனல் T N P S C. So வாங்க நம்ம இதில் நம்ம தமிழ் தான் நம்ம பார்க்க போகிறோம். ஸோ T N P S C முக்கியமான தமிழ். ஸோ நம்ம சேனல் பேக்கேஜ் ஃபாலோ பண்ணிக்கோங்க, விருப்பம் இருந்தால் ஃபாலோ பண்ணுங்கள். ஸோ இப்போ நம்ம என்ன பார்க்க போகிறோம்னா பத்து பாட்டு நூல்கள். இதில் வந்து ஒன்லைன் மாதிரி தான் கைஸ் பார்க்க போகிறோம். ஸோ உங்களுக்கு ரொம்ப இது பயனுள்ளதாக இருக்கும். நான் தமிழில் நூறு மார்க் இல்லை, இதில் பதினஞ்சு மார்க் கேட்பான். ரொம்ப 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 இம்பார்ட்டன்ட். ஸோ அங்கே நம்ம மொதல் கொஸ்டின் பார்க்கலாம். ஸோ பானாறு என்று அழைக்கப்படும் நூல்னா அது வந்து பெரும்பாணாற்றுப்படை. ஸோ ஞாபகம் வச்சுங்க, பானாறு என்று அழைக்கப்படும் நூல்னா பெரும்பாணாற்றுப்படை. அடுத்து பத்து பாட்டு நூல்களிலே முல்லைப்பாட்டு நெடுநல்வாடை சிறியதுன்னு சொல்லுவாங்க. அதை பத்து பாட்டு நூல்களே சிறிய நூல். ஸோ பத்து பாட்டு நூல்களே சிறிய நூல்னா அது வந்து முல்லைப்பாட்டு, அதுக்கு இன்னொரு பேர் தான் அந்த நெடுநல்வாடைன்னு சொல்லுவாங்க. ஸோ இது எப்படி ஞாபகம் வச்சுக்கோன்னா, சிறியதுன்னா முல்லைப்பூ வந்து ரொம்ப சின்னதாக இருக்கும்னு ஞாபகம் வச்சுங்க. சிறிய பூவாக இருக்கும், முல்லைப்பூ பார்த்துருப்போம். ஸோ ரொம்ப சின்னதாக இருக்கும் ஞாபகம் வச்சுக்கோங்க. அப்படி நம்ம ஞாபகம் வச்சுக்கலாம். ஸோ அடுத்து பாருங்கள், கார்காலத்தை சிறப்பித்து கூறுனா அதுவும் முல்லைப்பாட்டு நெஞ்சாற்றுப்படையாங்க காய்ஸ். ஸோ முல்லைப்பாட்டு கார்காலம்னா கார், அதுக்கு இன்னொரு அர்த்தம் வந்து என்ன பார்த்தீங்கன்னா மேகம்னு பொருள்படும். ஸோ அதையும் ஞாபகம் வச்சுக்கோங்க. ஸோ அடுத்தது பத்து பாட்டில் மிக பெரியது அப்படின்னு மதுரை காஞ்சி தான் பேச சொல்லுவாங்க. ஸோ இது ஓரளவு தெரியும்னு நினைக்கிறேன். ஸோ இது எத்தனை பாட்டுன்றதை மதுரை காஞ்சியில் மொத்தம் எத்தனை பாட்டு இருக்குது, இதில் எத்தனை பாட்டு மட்டும் மதுரையை மட்டும் சிறப்பிச்சு கூறுதுன்றதை நீங்கள் சொல்லுங்கள். அடுத்தது நாலங்காடி அல்லங்காடி பற்றி கூறணும்னா மதுரை காஞ்சி இருக்குது காய்ஸ். ஸோ நாலங்காடி அல்லங்காடினா மதுரை காஞ்சியும் கூறும், பட்டினப்பாளையம் கூறும். ஸோ அதை ஞாபகம் வச்சுங்க, அந்த நூல் இதில் இல்லை. அரண்மனை அமைப்பை பற்றி கூறும் நூல் ரொம்ப ரொம்ப முக்கியம் காய்ஸ். அரண்மனை அமைப்பை பற்றி கூறும் நெடுநல்வாடை. ஸோ இப்படி கூட நம்ம ஷார்ட்கட் ஞாபகம் வச்சுக்கலாம். ஸோ அரண்மனைங்கிறது பெருசாக இருக்கும், நல்லா நெடு நெடுன்னு இருக்கும் கூட ஞாபகம் வச்சுங்க. ஸோ அதுதான் நெடுநல்வாடை. ஸோ அடுத்தது இது சின்ன ஒரு விஷயந்தான். என்னென்னா குறிஞ்சி திணை பாடுவதே வல்லவர்னா யார்? கபிலர் சொல்லுவோம். தொண்ணூற்று ஒன்பது பூக்களை பற்றி கூறணும்னா அது குறிஞ்சி பாட்டு தான் கைஸ். இது தெரியும்னு நினைக்கிறேன். குறிஞ்சி பாட்டை பதிப்பித்தவர் உவேசா. ஸோ இது கொஞ்சம் ஞாபகம் வச்சுங்கன்னா, உவேசா வந்து நிறையா பாட்டை பதிப்பிச்சிருப்பார். ஸோ குறிஞ்சி பாட்டை பதிப்பிச்ச யாருன்னா உவேசா தான். ஸோ அடுத்து இன்னொரு பாட்டை பாருங்கள். பத்து பாட்டில் இரண்டாவது பெரிய நூல்னா மடை மலைப்படுகடம் காய்ஸ். இது கூத்தலாட்டுப்படைன்னு சொல்லுவாங்க. ஸோ மலையில் மலைப்பகுதியிலேருந்து அடிக்கடி இந்த காட்டுவாசிகள்லாம் கொஞ்சம் கூத்தாடுவாங்கன்னு ஞாபகம் வச்சுக்கோங்க. ஸோ அந்த மாதிரி தான் நம்ம ஞாபகம் வச்சுக்கணும். ஸோ அங்கே அடிக்கடி நடனம் ஆடுவாங்க, மலைவாழ் மக்கள் நடனம் பார்த்துருப்போம். ஸோ அதனால் இரண்டாவது பெருசுனா மலைப்படுகடம் ஞாபகம் வச்சுக்கோங்க. ஸோ முதல்ல இருக்குது மதுரை காஞ்சி, மிக பெரியதுன்னா மரிய மதுரை காஞ்சி. இரண்டாவது பெரியதுனா தான் மலைப்படுகடம். அதுக்கு இன்னொரு பேர் வந்து கூத்தலாட்டுப்படைன்னு கூட கொடுப்பாங்க. ஸோ நீங்கள் போயிட்டு மலைப்படுகடம் தேடாதீங்க, கூத்தலாட்டுப்படைன்னு தான் இருக்கும். சரி, ரெண்டு ரெண்டு பேர் காய்ஸ், மலைப்படுகடம் ஒன்று, கூத்தலாட்டுப்படை. ஸோ இதோட மறு பேர் தான் கூத்தலாட்டுப்படைன்னு சொல்லுவோம். ஸோ எதுவும் நீங்கள் எதுவும் குழம்பிக்க வேண்டாம். ஸோ இது கண்டிப்பாக கேட்க வாய்ப்பு இருக்குது, ஏன்னா கேட்டு ப்ரீவியஸ் கொஸ்டின். ஸோ அடுத்த பாருங்கள், சிவனாக்காரி உண்டி கடவுள் என கூறணுன்னா அது வந்து மலைப்படுகடமா.
ஸோ இது எப்படின்னா சீவனக்கரை உண்டி கடவுள்னா மலை மலைப்படுகடான்னு சொல்லுவாங்க. ஸோ எப்போனா இப்போ சிவன் வந்து இப்போ மலையில் வரான் ஞாபகம் வச்சுக்காத மலைப்படுகடம், அதுக்கு இன்னொரு பேர் வந்து என்ன சொன்னோம், கூத்தராற்றுப்படைன்னு சொல்லியிருக்கோம். ஸோ சிவன் வந்து நடனம் ஆடுவார். ஸோ இதுக்கும் பொருந்தும், ஞாபகம் வச்சுக்கோங்க, அதையும் ஞாபகம் வச்சுக்கோங்க. இசைக்கருவிகளை பற்றி கூறும் நூல் மலைக்கடுப்படம் படுகடம் கூத்தராற்றுப்படை. நம்ம சொன்னோம்ல, அதே தான் அதே தான் கேட்டிருக்காங்க. கீழே பாருங்க, மலைப்படுகடம் கூத்தராற்றுப்படை. ஸோ மலைப்பகுதியில் அதிகமாக நடனம் ஆடுவான்னு ஞாபகம் வச்சுக்கோங்க. ஏன்னா காட்டுவாசி, ஸோ மலைவாழ் மக்கள்லாம் அங்கே அதிகமாக இருப்பாங்க. ஸோ அவங்க பண்டிகையெல்லாம் கொஞ்சம் நடனம் ஆடி தான், எந்த ஒரு விஷயமா இருந்தாலும் அப்படி தான் அவங்க அதை கொண்டாடுவாங்க. ஸோ அதை பற்றி நம்ம ஞாபகம் வச்சுக்கலாம். ஸோ யாரும் மறந்துடாதீங்க. ஸோ அடுத்த பாருங்கள், அகப்புறம் என கூற இயலாத பத்து பாட்டுகள்னா அது நெடுநல் வாடை தான். ஸோ இங்கிட்டு இல்லாமல் அங்கிட்டு இல்லாமல் நடு சைடாக இருக்கும். ஸோ அதனால் சொல்லுவோம்ல, ஒன்று இங்கிட்டு நின்று ஒன்று அங்கிட்டு நின்று, ரெண்டுமே இல்லாமல் நடுப்பகுதி மட்டும் நிற்காதுன்னு சொல்லுவோம். ஸோ அது வந்து மலை தான் கைஸ், நடு பக்கத்தில் நிற்க ஞாபகம் வச்சுங்க, நான் நெடுநல் வாடை. ஸோ பத்து பாட்டில் பார்த்தீங்கன்னா மொத்தம் வந்து பத்து புலவர் இருக்கான்னு கைஸ். ஆனால் அதில் வந்து எட்டு புலவரோட பாட்டு தான் கிடச்சிருக்கு பாட்டு. ஸோ அதனால தான் வந்து எட்டு பேர்னு சொல்லுவோம். ஸோ அதுதான் கொடுத்துருக்காங்க. ஸோ நீங்கள் பத்து பாட்டுனோடனே பத்து புலவர் போட்டுறக்கூடாது, எட்டுன்னு தான் போடணும். ஸோ உங்களை கொஞ்சம் டிஸ்டர்பாக நினைக்கிறேன், ஏன்னா கோழி கொஞ்சம் கத்திக்கிட்டே இருக்குது. ஸோ இங்கே கிராமத்துலேருந்து தான் பேசுகிறேன். ஸோ அதனால தான் அப்படி கொஞ்சம் இருக்குது. ஸோ அதை கொஞ்சம் அட்ஜஸ்ட் பண்ணிக்கோங்க. ஆற்றுப்படை நூல்களில் பெரியதுன்னா மலைப்படுகடம். ஆற்றுப்படை நூல்களில் பெரியதுன்னா மலைப்படுகடம். ஆற்றுப்படைனா இப்போ ஒரு பரிசு வாங்குறோம் இல்லையா, அரசர்கிட்ட போய் ஒருத்தர் பரிசு வாங்குவார். ஸோ நான் வாங்கினது மட்டும் இல்லாமல் இன்னொருத்தரையும் வாங்க, நீயே போய் வாங்கு, நீயே கவிதை சொல்லி வாங்குன்னு ஒருத்தர் ஆற்றுப்படுத்துவோம்ல, அதுதான் வந்து ஆற்றுப்படை. ஸோ நீங்கள் பத்து பாட்டில் பெருதுன்னா தான் மலை இது மதுரை காஞ்சி வரும். ஸோ இந்த ஆற்றுப்படை ரெண்டு குழம்பிக்காதீங்க, மதுரை மதுரை காஞ்சியும் கொடுப்பான். ஸோ அதனால் நீங்கள் குழம்பிடாதீங்க. ஆற்றுப்படை நூலுக்குன்னா மலைப்படுகடம் தான், ஞாபகம் வச்சுக்கோங்க. அடுத்து ஆற்றுப்படை நூல்களில் மிக சிறியதுன்னா அப்படின்னா பெருநர் ஆற்றுப்படை. ஸோ கைஸ் அடுத்ததை பாருங்கள், பத்து பாட்டு என்ற தொடரை முதல் முதலில் பயன்படுத்தியவர் யாருன்னா மயிலநாதர் தான் பயன்படுத்தியிருக்காரு. ஸோ இது ரொம்ப ரொம்ப இம்பார்ட்டன்ட் கைஸ். நான் பத்து பாட்டு அப்படின்றத பேர் வச்சு மொத்தமாக அழைச்சதுன்னா இவர் தான் வச்சுருக்காரு, ஞாபகம் வச்சுக்கோங்க. ஸோ கைஸ் இப்போ நான் பார்த்த வரைக்கும் கொஞ்சம் ரிவிஷன் பண்ணிடலாம். ஸோ அரண்மனை அமைப்பை பற்றி கூறுதுன்னா நெடுநல் வாடகை கைஸ், மறந்துடாதீங்க. அடுத்தது தொண்ணூற்றொம்பது போர்க்கை பற்றி கூறுதா சொல்லிடுவீங்க. குறிஞ்சி பாட்டை பதிப்பித்தவர் உவேசா, மறந்துடாதீங்க. பத்து பாட்டு இரண்டாவது பெரிய நூல்னா மலைப்படுகடம் கூத்தராற்றுப்படை, இதுக்கு இன்னொரு பேர் இருக்குது. ஸோ அங்கே சில பேர் மலை மலைப்படுகடம் கொடுப்பான், இல்லைன்னா கூத்தராற்றுப்படை கொடுத்துருப்பான். நீங்கள் அங்கே போய் மலைப்படுகடம் தேடாதீங்க, இருக்காது, நல்லா ஞாபகம் வச்சுக்கோங்க. சிவனாச்சாரி ஒண்டி கடவுள்னு என்ன அழைக்கப்படும் மலைக்கடவுள், மலை தான் கைஸ், மலைப்படுகடம். ஸோ அதுதான் நான் சொல்கிறேன், ஷார்ட்கட் சொல்லி போய் ஞாபகம் வச்சுக்கோங்க. ஸோ அடுத்து வாங்க, ஓவியசா என்னென்ன நூலெல்லாம் பதிப்பிச்சிருக்காருன்றதை நம்ம பார்க்கலாம். ஸோ எட்டு தொகை நூலை பதிப்பிச்சிருக்காரு. சிலப்பதிகாரம் ஒன்று, மும்மணி கோவை மும்மணி கோவை அதில் வந்து ரெண்டு பதிப்பிச்சிருக்காரு. மணிமேகலை ஒன்று, இரட்டை காப்பியங்கள்லாம் இரண்டு ஞாபகம் வச்சுங்க. இரட்டை காப்பியங்களை எத்தனை இதெல்லாம் பொறுத்துக்களை கேட்கலாம், இல்லைன்னா சரியான கூற்றை தேர்ந்தெடுன்னு கேட்கலாம், வாய்ப்பு இருக்குது.
அடுத்த சீவக சிந்தாமணி ஒன்று தான். புராணங்கள் பன்னெண்டு. நம்ம சொல்லுவோம் புராணங்கள் பாடாத அப்படின்னு பன்னெண்டு புராணங்களை வந்து பதிப்பிச்சிருக்காரு. இதர பிரபந்தங்கள்னு சொல்லி அது ஒரு நாலு பதிப்பிச்சிருக்காரு. உலா ஒன்பது காய்ஸ், ஞாபகம் வச்சுங்க. கோவையாறு தூதும் ஆறு தான், கோவையாறு தூதும் ஆறு தான். வெண்பா நூற்கள் வந்து பதிமூணு, வெண்பா பதிமூணு படிச்சிருக்காரு. அந்தாதி இரண்டு மூணு, பரணி ரெண்டு. அந்தாதினா மூணு, பரணினா ரெண்டு, ஞாபகம் வச்சுக்கோங்க. அடுத்தது பாருங்கள், இது நூலகம். இது வந்து பொறுத்துக்களுக்கு வாய்ப்பு இருக்குது. கீழ் திசை சுவடி நூலகம் அப்படின்னா சென்னை தான். அரசு ஆவண காப்பக நூலகம் சென்னை. உலக தமிழ் ஆராய்ச்சி நிறுவனம் சென்னை. சரஸ்வதி மகால். ஸோ இது தஞ்சாவூரில் இருக்கு கைஸ். நல்லா பா இதை கொஞ்சம் நல்லா பார்த்து வச்சுக்கோங்க. ஸோ இதை கண்டிப்பாக கேட்பாங்க, நல்லா படிங்க. ஸோ கைஸ் என்னென்ன பார்த்துட்டு கொஞ்சம் பார்த்துருவோம். கைஸ் கொஞ்சம் டிஸ்டர்பாக தான் இருக்குது, நான் வாய்ஸ் கொஞ்சம் சரியாக கேட்டிருக்காதுன்னு நினைக்கிறேன். ஸோ எஸ் கொஞ்சம் டிஸ்டர்பாக தான் இருக்குது. ஸோ நல்லா பார்த்துங்க கைஸ், கண்டிப்பாக வந்து இதெல்லாம் கேட்பாங்க. ஸோ கண்டிப்பாக நல்லா படிங்க, சேனலை பாருங்கள், பிடிச்சா நீங்கள் பாருங்கள். ஸோ வீடியோ எப்படி இருக்குன்றதை சொல்லுங்கள். ஸோ நான் இன்னும் கொஞ்சம் டிஸ்டர்ப் இல்லாமல் கொஞ்சம் வீடியோ எடுக்க பார்க்குறேன். உங்களோட ஆதரவு எனக்கு ரொம்ப முக்கியம். ஸோ கைஸ் அடுத்த வீடியோவில் மீண்டும் சந்திக்கலாம். ஸோ வீடியோ எப்படி இருக்குன்னு கமெண்ட் பண்ணுங்கள். நான் வாய்ஸ் கொஞ்சம் பிரேக் ஆகும்னு நினைக்கிறேன், என்னென்னு பார்த்துட்டு சொல்லுங்கள். நன்றி, மீண்டும் அடுத்ததில் சந்திப்போம்.